சந்தோஷம் தாங்க முடியாத சாரதா சத்தமா, என்னங்க தம்பி ரமேஷா, அம்மா மருமகளே, பசங்களா, ஹரிஷு, பவ்யா வாங்க, உங்க எல்லாருக்கும் நான் ஒரு நல்ல செய்தி சொல்றேன் அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் வந்து சாரதா முன்னாடி நின்னாங்க. எல்லாரும் சாரதாவ குழப்பமா பார்த்தாங்க. என்னது இது, எல்லாரும் என்ன ஒரு மாதிரி பாக்குறீங்க? எனக்கு ஒன்னும் ஆகல, பைத்தியம் பிடிக்கல, நீங்க இப்படியெல்லாம் பார்க்க தேவையில்ல.
அப்புறம் ஏன் சாரதா இந்த கத்து கத்துற?
நான் கத்தலங்க, ஒரு நல்ல செய்தி சொல்றதுக்கு உங்க எல்லாரையும் கூப்பிட்டேன் அப்படின்னு சாரதா சொன்னாங்க. அத சொன்ன உடனேயே பிரசாத் மனசுக்குள்ளாரையே இப்படி நினைச்சாரு.
என்னது, சாரதா நல்ல செய்தி சொல்றாளா? பேரனும் பேத்தியும் ஓடி ஆடுற நேரத்துல அம்மாவாகிறது எதுவும் நல்லா இல்லையே. இந்த வயசுல இவ எப்படி அம்மாவாக முடியும்? கண்டிப்பா இது எட்டாவது அதிசயம். இப்ப நான் புள்ள மருமக எதிர்க்க தலை நிமிர்ந்து எப்படி நிப்பேன்
அப்படின்னு நினைச்சுக்கிட்டே சைடுல ரமேஷ பார்த்தாரு. ரமேஷ் கூட அவங்க அம்மாவ குழப்பமா பாத்துட்டு இருந்தான். மனசுக்குள்ள,
என்னதுப்பா இது, இந்த வயசுல எனக்கு ஒரு தம்பிய கொடுத்தா எப்படிப்பா? மருமக பேரன் பேத்தி எல்லாம் என்ன நினைப்பாங்கங்கிற இங்கீதம் கூட இல்லாம போச்சு. என் பையன் ஹரிஷும் பொண்ணு பவ்யாவும் இந்த சின்ன பாப்பாவை பார்த்து இது யாருன்னு கேட்டா இது என் தம்பின்னு சொல்ல முடியுமா? கடவுளே, என்னது இதெல்லாம்
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சைடுல அனாமிகாவ பார்த்தான். அனாமிகாவும் மனசுக்குள்ளார இப்படிதான் நினைச்சா. இது நான் இன்னைக்கு எதிர்பார்த்ததில்ல, எப்பயோ எதிர்பார்த்தது. மாமாவும் அத்தையும் ரெண்டு பேரும் காதல் பறவைகள் மாதிரி கல்யாண நாள் அன்னைக்கு சுத்திட்டு இருந்தாங்களே, அப்பவே தெரியும் நல்ல செய்தி வரும்னு. மாமியாருக்கு பிரசவம் பார்த்த மருமகள்னு எனக்கு தான் பேர் கிடைக்க போகுது அப்படின்னு நினைச்சா. விளக்கெண்ணைய முழுங்குன மாதிரி நின்னுட்டு இருந்த எல்லாரையும் சாரதா பார்த்தாங்க. என்ன ஆச்சு உங்களுக்கு? நல்ல செய்தி சொல்ல போறேன்னு எல்லாரையும் கூப்பிட்டு அனுப்பிச்சா என்ன செய்தி ஏதுன்னு ஒண்ணும் கேட்காம இப்படி மாறி மாறி முழிச்சிட்டு இருக்கீங்களே அப்படின்னு கேட்டாங்க. அப்போ பிரசாத் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே,
இது எத்தனாவது மாசம் சாரதா?
இது அஞ்சாவது மாசம், அப்படின்னா மே மாசம், வெயில் காலம், இத கூடமா உங்களுக்கு தெரியாது?
நான் கேக்கறது இப்ப நடக்கிற மாசத்த பத்தி இல்ல.
வேற எந்த மாசத்த பத்தி கேக்குறீங்க? அதான் அத்த, நீங்க ஏதோ நல்ல செய்தி சொல்ல போறேன்னீங்களே, மாமா அத பத்தி தான் கேட்டுட்டு இருக்காரு அப்படின்னு சொன்ன உடனேயே சாரதாவுக்கு கோவம் வந்துருச்சு. போதும் போதும் சோக்கு, நல்ல செய்தின்னா இது ஒண்ணு மட்டும்தானா? தலைமுடி நரைச்சிருச்சு, ஆனா இன்னும் புத்தி வரல. இன்னும் மனசுல முப்பது வயசுன்னு நினைப்பா உங்களுக்கு?
அது இல்ல சாரதா.
இன்னொரு வார்த்தை பேசுனீங்க நல்லா இருக்காது சொல்லிட்டேன்.
சரிம்மா, அப்படி என்னதான் நல்ல செய்தி சொல்லேன்.
இப்போ கோடை விடுமுறை விட்டாங்கல்ல, டவுன்ல இருக்கிற உன்னோட சித்தி, சித்தப்பா, ரெண்டு தங்கச்சிங்க எல்லாரும் வரப்போறாங்க அப்படின்னு சாரதா சொன்னதும் பிரசாத் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு.
என்ன சாரதா, நீ சொல்றது நிஜமா? என் மச்சினிச்சி வராளா? உண்மையிலேயே நல்ல செய்திதான்.
அப்படின்னு பிரசாத் வெக்கப்பட்டுட்டே சொன்னாரு. அத பார்த்து ரமேஷும் அனாமிகாவும் சிரிச்சாங்க. ரொம்ப பல்ல காட்டாதீங்க, உங்க மச்சினிச்சியோட சேர்த்து உங்க தம்பி கோபால் கூட வராரு அப்படின்னு சொன்னதும் பிரசாதோட முகம் வாடி போச்சு. அத பார்த்து சாரதா சிரிச்சாங்க.
மருமகளே, உனக்கு இனிமே டபுள் வேலை இருக்கு. என்ன சொல்றீங்க அத்த நீங்க? இதுல என்ன டபுள் வேலை இருக்கு? நம்மள பாக்கறதுக்காக நம்ம வீட்டுக்கு வராங்க, அவங்கள கவனிக்கணும், வந்தவங்கள சந்தோஷமா பாத்துக்கணும் இல்லையா? நான் பாத்துக்கறேன், நீங்க ஒன்னும் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு தங்கச்சின்னா எனக்கு சின்ன அத்தை இல்லையா? என் மருமக தங்கம் அப்படின்னு பாராட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போனாங்க. பசங்க ஹரிஷும் பவ்யாவும் விளையாடுறதுக்கு போனாங்க. ரெண்டு மூணு நாள் போனதுக்கு அப்புறமா சாரதாவோட தங்கச்சி சுந்தரி, சுந்தரி கணவன் கோபால், அவங்களோட பசங்க பிரியா காவேரி லக்கேஜ் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. வரவேற்பெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா எல்லாரும் சோஃபால வந்து உட்கார்ந்துகிட்டு இருந்தாங்க. எல்லாருக்கும் அனாமிகா சில்லுன்னு நீர்மோர கொண்டு வந்து கிளாஸ்ல கொடுத்தா. சின்னத்த, சின்ன மாமா, தங்கச்சிங்களா எல்லாரும் வெயில்ல வந்திருப்பீங்க. சாதாரண வெயில் இல்லம்மா இது, மகா வெயிலு. அதனாலதான் அத்த உங்க எல்லாருக்கும் டீ கொண்டு வராம சில்லுன்னு நீர்மோர் கொண்டு வந்தேன். எல்லாரும் குடிங்க
உன்னோட மனசு தங்கம்தாம்மா.
அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரியும் கோபாலும் சில்லுன்னு நீர்மோர் கிளாஸ எடுத்து குடிக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ அனாமிகா தன்னோட நாத்தனார் பிரியா காவேரி கிட்ட வந்தா. பிரியா, காவேரி, இந்தாங்க நீங்களும் நீர்மோர் எடுத்து குடிங்க. அண்ணே, அம்மாவும் அப்பாவும் அந்த காலத்து ஆளுங்கங்கறதால மோர் குடிக்கறாங்க. நாங்க மாடர்ன் ஆச்சே, நாங்க மோர்லாம் குடிக்க மாட்டோம். எங்களுக்கு கூல் ட்ரிங்க்ஸ் வேணும். ஆமா அண்ணி, எங்களுக்கு இதெல்லாம் வேண்டாம், கூல் ட்ரிங்க்ஸ் தான் வேணும். போய் கூல் ட்ரிங்க்ஸ கொண்டு வாங்க. சரி காவேரி, இப்பவே போய் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகா அங்கிருந்து கூல் ட்ரிங்க்ஸ் எடுத்துட்டு வர போயிருந்தா. சாரதாவும் சுந்தரியும் பேசிக்கிட்டே இருந்தாங்க. அனாமிகா காவேரிக்கும் பிரியாவுக்கும் கூல் ட்ரிங்க்ஸ் கொண்டு வந்து கொடுத்தா. அவங்க ரெண்டு பேரும் அதை எடுத்து குடிச்சாங்க. அன்னைக்கு நாள் ரொம்ப கலகலப்பா போயிட்டு இருந்தது. மறுநாள் காலையில கிச்சன்ல நின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த மருமக அனாமிகா கிட்ட மாமியார் சாரதா வந்தாங்க. மருமகளே, எதுக்கு இப்படி முழிச்சிட்டு இருக்க? என்ன ஆச்சுமா? கேஸ் தீந்து போயிடுச்சு அத்த, இப்ப எப்படி சமைக்கிறதுன்னு ஒன்னும் புரியல. இவ்ளோதானா? சரி சரி, இந்த ஊர்ல தான் நமக்கு ஏகப்பட்ட பேரை தெரியும் இல்லையா? அவங்க யார்கிட்டயாவது போய் ஒரு சிலிண்டரை வாங்கிக்கலாம். அதுக்கு போய் இப்படியா முழிச்சுக்கிட்டு சோகமா இருப்பாங்க? போய் கேட்டு பார்த்தேன் அத்த, யார்கிட்டயும் இன்னொரு சிலிண்டர் இல்லையா. இப்ப எப்படி சமைக்கிறதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல அத்த. கரண்ட் அடுப்பு இருக்குல்லம்மா, அதுல செய்ய வேண்டியதானே? வீட்ல கரண்ட் ஒரு மணி நேரமா இல்ல அத்த. எல்லாரும் வீட்ல சூடா இருக்குன்னு காட்டுல இருக்க அந்த மரத்துக்கிட்ட போயிருக்காங்க. ஏற்கனவே மணி ஆயிட்டே இருக்கு. ஒவ்வொருத்தவங்களும் அவங்க அவங்களுக்கு பிடிச்சத லிஸ்ட் போட்டு வேற கொடுத்திருக்காங்க. வந்து பார்த்தா கேஸ் காலி ஆயிடுச்சு, கரண்ட்டும் இல்ல. இப்ப எப்படி சமைக்கிறது அத்த? ஒண்ணுமே புரியல எனக்கு. நீங்க தான் ஏதாவது ஒரு ஐடியா கொடுக்கணும் அத்த.
தோட்டத்துல விறகடுப்பு இருக்கு இல்லையாம்மா, இந்த ஒரு வேளை அதுல சமைச்சிடு, மத்தத அப்புறமா பாத்துக்கலாம். அத்த, நீங்களே அது விறகடுப்புன்னு சொன்னீங்க. விறகு அடுப்புல சமைக்கிறதுன்னா ஏகப்பட்ட விறகு தேவைப்படும். எங்க இருக்கு? போய் எடுத்துக்கிட்டு வாமா. இன்னைக்கு இந்த சமையல் பிரச்சனை உன்னை விடாது போல, போய் எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னதும் மருமக அனாமிகா கவலையோடவே ஒரு கோடாலியும் ஒரு துணியை எடுத்துக்கிட்டு வெயில்ல காட்டுக்கு நடந்து போனா. அங்க காஞ்சி கடந்த விறகு எல்லாத்தையும் வெட்டி தலை மேல வச்சு கொண்டு வந்தா. தாகமா இருந்துச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு தோட்டத்துல இருந்த விறகு அடுப்பு கிட்ட வந்து சேர்ந்துட்டா. அன்னைக்கு அந்த விறகு அடுப்புலயே சாப்பாடு செஞ்சா. பாவம் அனாமிகாவுக்கு வேர்வை மழை மாதிரி ஊத்திக்கிட்டே இருந்துச்சு. ஐயோ, என்னது இது? மேல இருந்து சூரிய பகவான், இங்க இருந்து அக்னி பகவான் கொளுத்துறாரு, பக்கத்துல வாயு பகவான் வேற அனல் காத்த குடுக்கறாரு. இதுல நான் எப்படி சமைக்கிறது அப்படி நினைச்சுக்கிட்டே சமைச்சுக்கிட்டு இருந்தா. இப்படி சமைச்சுக்கிட்டு இருக்கும்போது அனாமிகாவோட வேர்வை துளிகள் சாப்பாடுல விழுந்தது. அத கவனிக்காம அனாமிகா தொடர்ந்து சமைச்சுக்கிட்டே இருந்தா. அந்த இடத்துக்கு சாரதாவும் வந்தாங்க. அனாமிகா, காட்டுக்கு போனவங்க ஃபோன் பண்றாங்க, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சான்னு கேக்குறாங்கம்மா. வர சொல்லுங்க அத்த, சாப்பாடு ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. வேர்வையிலேயே நீ குளிச்சுட்ட மாதிரி தெரியுதேடாமா, நீ ஒரு தடவை போய் குளிச்சுட்டு வந்துரு. ஆ சரிங்க அத்த அப்படின்னு சொல்லி அனாமிகா அங்கிருந்து போனா. வெளிய போன எல்லாரும் சாப்பிடுறதுக்காக வீட்டுக்கு வந்தாங்க. எல்லாரும் கீழே உட்கார்ந்திருந்தாங்க. அனாமிகா கூட ஃப்ரெஷ் ஆகி வந்து உட்கார்ந்தா. எல்லாருக்கும் சாப்பாடு போட்டா. எல்லாரும் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. தங்களுக்கு பிடிச்ச லிஸ்ட் ஆச்சே, வயிறார சாப்பிடலான்னு சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அப்போ ஒவ்வொருத்தரா தூ தூன்னு துப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அனாமிகாக்கு ஒண்ணுமே புரியல. எல்லாரையும் ஒரே குழப்பத்தோட பாத்துட்டு இருந்தா. என்னாச்சு, ஏன் எல்லாரும் இப்படி துப்பிக்கிட்டு இருக்கீங்க? நல்லா இல்லையா எதுவும்? எல்லாத்துலயும் உப்பு அள்ளி கொட்டிருக்கியேம்மா. இல்லையா அத்த, நான் கொஞ்சம் கொஞ்சமா தானே போட்டேன். இல்லடிம்மா, எல்லாத்துலயும் உப்பு அதிகம். எனக்கு தெரிஞ்சு விறகு அடுப்புல சமைச்ச இல்லையா, வெயிலுக்கு உனக்கு வந்த வேர்வை மொத்தமும் இதுல விழுந்திருக்கும், அதான் உப்பு கரிக்குது அப்படின்னு சொன்னதும் பிரியா, காவேரி, கோபால் எல்லாரும் வாந்தி எடுத்துட்டாங்க. ஐயோ, எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க. கோடையில விடுமுறை கொடுத்தாங்கன்னு அப்படியே ஜாலியா செலவழிக்க எங்க வீட்டுக்கு வந்தீங்க. பேட் லக், கேஸ் தீந்துருச்சு. யார்கிட்ட கேட்டாலும் கேஸ் சிலிண்டர் எக்ஸ்ட்ரா இல்லங்கறாங்க. கரண்ட் அடுப்புல பண்ணலான்னு பார்த்தா கரண்ட்டும் இல்ல. வேற வழி இல்லாம தான் இந்த அடுப்புல செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அதனால தான் இந்த மாதிரி தப்பு நடந்துச்சு. எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க. ஆமாண்டிமா, அவள தப்பா ஒண்ணும் நினைச்சிடாதீங்க. நம்ம பசிய போக்குறதுக்கு இந்த வெயில கூட பொருட்படுத்தாம காட்டுக்கு போய் விறக வெட்டி எடுத்துட்டு வந்து விறகு அடுப்புல சமைச்சா தெரியுமா? ஏதோ தவறுதலா இப்படி நடந்துருச்சுமா. இல்லக்கா, உன் மருமக வேணும்னே தான் பண்ணிருக்கா. நாங்க வர்றது உன் மருமகளுக்கு தான் ஒன்னும் பிடிக்கிறது இல்லையே.
இல்லம்மா, எனக்கு அண்ணி வேணும்னே பண்ணாங்கன்னுலாம் தோணல. நேத்து நம்ம வந்திருக்கும்போது அண்ணி எவ்ளோ நல்லபடியா சமைச்சாங்கல்ல. நேத்து நல்லா பண்ணிட்டு இன்னைக்கு நல்லா பண்ணலனா அம்மா சொன்னது எனக்கு ஏதோ உண்மைன்னு தோணுது.
எங்க மருமகள பத்தியும் அவ சமையல பத்தியும் யாரு என்ன சொன்னாலும் நானும் சாரதாவும் நம்பவே மாட்டோம், அத சொல்லிடுறேன். தப்பு நடந்துருச்சு.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கேஸ் அப்படிங்கிற குரல் கேட்டுச்சு. அனாமிகா வாசல்ல வந்து பார்த்தா. அங்க கேஸ் சிலிண்டர் டெலிவரி ஆயிடுச்சு. அனாமிகா ரொம்ப சந்தோஷப்பட்டா. யாரும் கவலைப்படாதீங்க, கேஸ் வந்தாச்சு. இன்னும் ஒரு மணி நேரத்துல நீங்க கேட்ட எல்லாத்தையும் மறுபடியும் செஞ்சு கொடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லி அனாமிகா அங்க இருந்து கிச்சனுக்குள்ள போனா. கரெக்டா பவரும் அப்ப வந்துட்டதுனால கெஸ்ட் எல்லாரும் உட்கார்ந்து டிவி பாத்துட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள அனாமிகா யார் யார் என்னென்ன கேட்டாங்களோ எல்லாத்தையுமே சமைச்சிட்டா. எல்லாரும் வந்து உட்காருங்க, நீங்க கேட்ட எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னதுனால எல்லாரும் சாப்பிடறதுக்கு வந்து உட்கார்ந்தாங்க. எல்லாருக்கும் அனாமிகா சாப்பாடு போட்டா. எல்லாரும் மெதுவா சாப்பிட்டாங்க. அந்த சாப்பாடு ரொம்ப அருமையா இருந்தது. அப்போ உண்மையிலேயே சாப்பாடுல வேர்வை தான் கலந்து போயிருக்கு, அதுவும் தெரியாம நடந்திருக்குன்னு பேசிக்கிட்டாங்க. இப்ப சந்தோஷமா சாப்பாடு சாப்பிட்டாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய். புது மருமக அனாமிகா ட்ரெஸ்ஸிங் டேபிள்ல உட்காந்துக்கிட்டு ரிலாக்ஸ்டா தலை சீவிக்கிட்டு இருந்தா. அப்போ அங்க மாமியார் வந்தாங்க. என்னம்மா இது மருமகளே, பொறுமையா உட்காந்து மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்க, மதிய சாப்பாடுக்கு நேரம் ஆகுது, நீ போய் சமையல எதுவும் ஆரம்பிக்கலையா? பையனுக்கு சிக்கன் பிரியாணிய உன் கையால செஞ்சு அனுப்புறேன்னு சொல்லிப்புட்டு இப்படி எதுவும் செய்யாம உட்காந்துக்கிட்டு அழகு படுத்திக்கிட்டு இருக்கியே அப்படின்னு அனாமிகாவை கேட்டாங்க சாரதா. அத்த, அத செய்யறதுக்காக தான் சிக்கன் மட்டன் கோங்குராவை கூட ரெடி பண்ண. ஆனா அதுக்குள்ள கேஸ் காலி ஆயிடுச்சு. என்ன பண்றது சொல்லுங்க? அதனாலதான் அவருக்கு சிக்கன் பிரியாணி, மாமாக்கு கோங்குரா மட்டன் எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணிட்டேன். அவங்க லஞ்சுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஆர்டர் பண்ண எல்லாம் வந்துரும் அப்படின்னு சொன்னதும் சாரதா ஆச்சரியமா பார்த்தாங்க. என்னது, கேஸ் தீந்துருச்சா? இன்னொரு சிலிண்டர் இருக்கேம்மா. இல்ல அத்த, கிச்சன் முழுக்க நான் தேடிட்டேன். எனக்கு எங்கேயும் எக்ஸ்ட்ரா சிலிண்டர் கண்ணிலேயே படல. ஐயோ மருமகளே, என்கிட்ட கேட்க கூடாதா? கேஸ் இல்ல அத்தன்னு என்கிட்ட வந்தா நான் காட்டியிருக்க போறேன். இப்படி உட்கார்ந்துகிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? நான் புதுசு இல்ல அத்த. நீ புதுசுதாம்மா இந்த வீட்டுக்கு, நான் அதை ஒத்துக்கிறேன். ஆனா நானு இங்கேயே இருக்கிற பழைய மருமக. சரி சரி, அதை விடு, உனக்கு இன்னொரு சிலிண்டர் எங்க இருக்குன்னு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு புது மருமக அனாமிகாவை கூப்பிட்டுக்கிட்டு கிச்சனுக்குள்ள வந்தாங்க சாரதா. கிச்சன் முழுக்க பார்த்தாங்க. அவங்களுக்கு எங்கேயும் எக்ஸ்ட்ரா சிலிண்டர் கிடைக்கல. சாரதாக்கு எல்லாம் ரொம்ப குழப்பமா இருந்தது. அப்போ மனசுக்குள்ளாரையே, இதுக்கு முன்னாடி தானே புது சிலிண்டர் வாங்கின, இப்ப என்ன ஒன்னே ஒன்னு இருக்கு, இன்னொன்னு எங்க போச்சு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது புது மருமக அனாமிகா மட்டும் மனசுக்குள்ளாரையே, நான் என்ன காப்பாத்திக்கிறதுக்கு இன்னொரு சிலிண்டர ஸ்டோர் ரூம்ல மறைச்சிட்டேன் அத்த. என்ன மன்னிச்சிருங்க. எனக்கு மட்டும் சமைக்க வராதுன்னு தெரிஞ்சா என்ன வீட்ட விட்டே துரத்திருவீங்கங்கிற பயத்துல தான் அப்படி பண்ணேன். என்ன காப்பாத்திக்க வேற வழி இல்லையே அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டு, ஆனா வெளியில மட்டும் இப்படி நினைச்சா. இன்னொரு சிலிண்டர் வாங்கிட்டேன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க அத்த. ஆனா உண்மையிலேயே நீங்க சிலிண்டரே வாங்கல. நான் புது சிலிண்டர் புக் பண்ணிருக்கேன். சாயந்தரம் கொண்டு வந்து தரேன்னு சொல்லிருக்கான். சரி மருமகளே, நான் இப்படி வெளிய போயிட்டு வரேன். அவருக்கும் உன் புருஷனுக்கும் ஏதாவது செஞ்சு கொடு. சரிங்க அத்த அப்படின்னு சொன்னதும் சாரதா அங்கிருந்து கிளம்புனாங்க. லஞ்ச் டைம் ஆயிடுச்சு. தன்னோட கேபின்ல பிஸியா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த ரமேஷ் கிட்ட அவனோட ஃப்ரெண்டு வந்தான்.
என்னடா ரமேஷ், சாப்பிட போலாமா? இன்னையில இருந்து நான் வெளிய சாப்பிட வரலடா. புரிஞ்சிருச்சுடா. புதுசா கல்யாணம் ஆச்சுல, ருசியா சமைச்சு போடுற பொண்ண பார்த்து கல்யாணம் பண்ணிருக்கற. வீட்டு சாப்பாடு வந்திருக்கும், கமகமன்னு வயிறார சாப்பிடுவ. நான் வெளிய போயிட்டு வரேன். ஆ சரிடா.
அப்படின்னு சொன்னதும் அவனோட ஃப்ரெண்டு வெளிய சாப்பிட போனான். அப்போ ரமேஷோட செல்போன் அடிச்சுது. அதுல அனாமிகா காலிங்னு வந்துச்சு. ரொம்ப சந்தோஷமா எடுத்தான்.
ஹலோ, உன்னை இப்பதான் நினைச்சிட்டு இருந்தேன், அதுக்குள்ள கால் பண்ணிட்ட நீ.
டிஸ்டர்ப் பண்ணிட்டேனாங்க?
நோ நோ, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. லஞ்சுக்கு சிக்கன் பிரியாணி, கோங்குரா மட்டன் செஞ்சு அனுப்புறேன்னு சொல்லியிருந்தல்ல, அதுக்காக நானும் அப்பாவும் ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருக்கோம்.
சாரி ரமேஷ், செய்யணும்னு நினைக்கிற நேரத்துல தான் கேஸ் தீந்துருச்சு அப்படின்னு சொன்னதும் ரமேஷோட முகமே மாறிடுச்சு. ரொம்ப டல் ஆயிட்டான்.
அப்படின்னா இன்னைக்கு கூட உன் கையால சமைச்சத சாப்பிடுற பாக்கியம் இல்லையா?
என்ன செய்யறது ரமேஷ், உனக்கு பிடிச்ச சிக்கன் பிரியாணி, மாமாக்கு பிடிச்ச கோங்குரா மட்டனை செய்யணும்னு தான் நினைச்சேன். நான் எவ்ளோ எக்ஸைட்டடா இருந்தேன் தெரியுமா? அதுக்குள்ள இந்த கேஸ் தான் இப்படி ஸ்டார்ட் பண்ணேனோ இல்லையோ டப்புன்னு நின்னுடுச்சு. என்ன பண்றது?
ஆனா என்னவோ நீ ஏதோ ஒரு ப்ராப்ளம் சொல்லிட்டே இருக்க. உன் சமையல நான் என்னைக்கு சாப்பிட போறேனோ என்னவோ.
ஆமா ரமேஷ், இன்னிக்கு உனக்கு செய்ய தான் இருந்தேன். சிக்கன் பிரியாணி, மட்டன் கோங்குரா எல்லாம் செய்யறதுக்கு எல்லாத்தையும் வாங்குனேன். பிக்சர் கூட அனுப்புறேன் உனக்கு.
வேண்டாம் வேண்டாம், எனக்கு ஏதோ கெட்ட நேரம் நடக்குதுன்னு நினைக்கிறேன். உன் கையால சமைச்சத என்னால சாப்பிட முடியலையே.
கேஸ புக் பண்ணிட்டேன் ரமேஷ். ஈவினிங்குள்ள வரும்னு சொல்லிருக்காங்க. இன்னிக்கு ஈவினிங் கேஸ் வந்ததுன்னா காலையில நான் உங்களுக்கு என்னென்னலாம் சொன்னேனோ அதெல்லாம் செஞ்சு தரேன். நானே ஆஃபீஸுக்கு கொண்டு வந்து தரேன். பக்கத்துல இருந்து ஊட்டி கூட விடுறேன் ரமேஷ்.
சரி விடு, இன்னிக்கும் நான் வெளியில சாப்பிட்டுக்கறேன்.
உங்களுக்கும் மாமாக்கும் சேர்த்து ஆன்லைன்ல சிக்கன் பிரியாணி ஆர்டர் பண்ணிருக்கேங்க. டெலிவரி பாய் இன்னும் அஞ்சு நிமிஷத்துல வந்துருவான். அத ரிசீவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அனாமிகா ஃபோனை கட் பண்ணிட்டா. அப்பாடா, இன்னைக்கு இப்படி தப்பிச்சாச்சு. நாளைக்கு என்ன சொல்லி தப்பிக்க போறேனோ? ஆ, நாளைக்கு சங்கதி நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு நினைச்சா. அன்னைக்கு சண்டே, ஆபீஸுக்கு லீவுங்கிறதுனால அப்பா புள்ள ரமேஷ் பிரசாத் டிஃபன் கூட சாப்பிடாம நேரா லஞ்சுக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க.
புது மருமக அனாமிகா செஞ்சு தரேன் அப்படின்னு சொன்ன சமையலுக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க.
எனக்கு புடிச்ச கோங்குரா மட்டன உங்க அம்மா என்னைக்கும் சரியா செஞ்சதே இல்லடா. அதனால என்னைக்கும் இஷ்டமா வயிறார சாப்பிட்டதே இல்ல. எதையாவது ஒண்ணு அதிகம் போட்டுருவா, இல்ல குறைச்சு போட்டுடுவா. அதனால நான் எதிர்பார்க்கிற ருசியே வந்ததில்ல. இன்னைக்கு அது தீரப் போகுது அப்பா. உங்களோட புது மருமக தான் இருக்காளே, எல்லா விதமான சமையலையும் அற்புதமா செய்வேன்னு சொல்லிருக்கா. நீங்களே பாருங்க, யாரும் ஒருத்தர் தானாவே முன் வந்து என் சமையல் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்ல மாட்டாங்க இல்லையா? கரெக்ட் தம்பி. உங்க அம்மா என்னைக்காவது வந்து நம்ம கிட்ட உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்கன்னு கேட்டதில்லையே. சும்மா அம்மாவ கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்கப்பா. நம்ம கான்சன்ட்ரேஷன் எல்லாத்தையும் அனாமிகா செய்யற சமையல்ல செலுத்துவோம். எப்ப கொண்டு வந்து தரப்போறா, எப்ப நம்ம சாப்பிட போறோம்னு இருக்கு. ஆமாண்டா கண்ணா, மருமகளோட அழைப்புக்கு நான் காத்துக்கிட்டு இருக்கறது உனக்கும் தெரிஞ்சு போச்சா? தெரியுதுப்பா. ஒருவேளை அவ கூப்பிடுறது நம்ம காதுல விழாம போயிடுச்சுன்னா?
இப்படி அப்பாவும் புள்ளையும் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது மருமக அனாமிகா வாசல்லையே நின்னுக்கிட்டு ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. இந்த சண்டை என்ன கர்மத்துக்கு வந்துச்சு? என்ன பொண்ணு பார்க்க வந்த ரமேஷ் பாக்கறதுக்கு அரவிந்த் சுவாமி மாதிரி இருந்ததுனால நோ சொல்ல மனசு வராம எல்லா சமையலும் செய்ய தெரியும்னு பொய்ய சொல்லி இவன கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தாச்சு. ஆனா இப்போ ஆர்டர் மேல ஆர்டர் பண்ணி என் பைசாலாம் போகுது. எத்தனை நாளைக்கு இத நம்பிக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா. அப்போ அங்க சாரதா வந்தாங்க. திரும்ப திரும்ப வாசலையே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த மருமக அனாமிகாவ பார்த்தாங்க. என்னம்மா மருமகளே, என்ன திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்க? திரு திருன்னு முழிக்கல அத்த. அப்படின்னா குறு குறுன்னு பாக்குறியா? சரி விடு, நானு என்னோட புருஷன்கிட்ட போயி உன்னோட புருஷனை அனுப்பி வைக்கிறேன். ஐயோ அத்த, அதெல்லாம் எதுக்கு அத்த? எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சுமா. புதுசா கல்யாணம் பண்ணிருக்கீங்க, சின்னஞ்சிறுசுங்க அப்படி இப்படி சந்தோஷமா இருக்கிறது சகஜம்தானே. அதுக்காக போய் அவனை அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னதும் விஷயம் புரியாம இவங்க இப்படி பண்றாங்களேன்னு அனாமிகா ஓடுனா. சாரதா சிரிச்சுக்கிட்டே வாசல்ல இருந்து லான்ல இருந்த ஊஞ்சல் கிட்ட வந்தாங்க. என்னாது அப்பாவும் புள்ளையும் இவ்ளோ சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சாரதா சொன்னாங்களோ இல்லையோ, உடனே மழை பெய்ய ஆரம்பிச்சிடுச்சு. சாரதா, பிரசாத், ரமேஷ் மூணு பேரும் வீட்டுக்குள்ள வந்துட்டாங்க. புது மருமக அனாமிகா மட்டும் கிச்சன்ல மட்டன், சிக்கன், கோங்குரா இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு திரும்ப திரும்ப டெலிவரி பாய்க்காக வாசலையே பாத்துக்கிட்டு டென்ஷனா நின்னுட்டு இருந்தா. தம்பி, உன்னை கும்பிடுறேன், உனக்கு வேணும்னா உன்னோட சேலரி எவ்ளோன்னு என்கிட்ட சொல்லு, எல்லாத்தையும் தந்துடுறேன். எப்படியாச்சும் வந்து கொடுத்த ஆர்டரை டெலிவரி பண்ணுப்பா, என்னால டென்ஷன் தாங்கல. Hello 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 போன வச்சிட்டானே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அங்க மாமியார் சாரதா வந்தாங்க. ஏமா மருமகளே, உன் கையால சமைச்சது சாப்பிட நானு, உன் புருஷன், என் புருஷன் எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கோம். சீக்கிரம் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டு வாயேம்மா. ஆ சரி அத்த, நீங்க போய் சோஃபால உட்காருங்க, நான் ரெடி பண்ணதும் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி சவுண்டே இல்லாம யூடியூப பார்த்து பார்த்தத புரிஞ்சு கொஞ்சம் புரியாம கொஞ்சம்னு ஏதோ அரைகுறையா ரமேஷுக்காக சிக்கன் பிரியாணி, மாமனாருக்காக கோங்குரா மட்டன் எல்லாத்தையும் செஞ்சு டைனிங் டேபிள்ல கொண்டு வந்து வச்சா. டென்ஷனோடவே இஷ்டமே இல்லாம அனாமிகா கூப்பிட்டா. அத்த, மாமா, என்னங்க சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, டேபிள்ல எடுத்துட்டு வந்து வச்சிருக்கேன், வாங்க அப்படின்னு சொன்னதும் சந்தோஷமா மூணு பேரும் டேபிள்ல வந்து உட்கார்ந்தாங்க. அனாமிகா பயந்துகிட்டே அவங்களுக்கு சாப்பாடு போட்டா. சாரதா சிக்கன் பிரியாணிய வாயில வச்சாங்க. காரம், அடச்சே இது காரம், தூ அப்படின்னு சொல்லி துப்பிட்டாங்க. ரமேஷ் சிக்கன் பிரியாணிய வாயில எடுத்து வச்சான். அவ்வளவுதான், உடனடியா துப்பிட்டான். பிரசாத் கூட கோங்குரா மட்டனை வாயில வச்சு அகட்டி அகட்டி வாந்தி எடுத்தாரு.
இது என்ன மருமகளே, எவ்ளோ கடிச்சாலும் மட்டன் கடிக்கவே முடியல. எவ்ளோ ட்ரை பண்ணாலும் முழுங்கவும் முடியலையே.
அப்படின்னு சொன்னதும் அனாமிகா கையெடுத்து கும்பிட்டு கண்ணீர் விட ஆரம்பிச்சா. என்ன மன்னிச்சிருங்க மாமா, எனக்கு சமைக்கவே வராது. தயவு செஞ்சு என்ன வீட்ல இருந்து மட்டும் துரத்திடாதீங்க. எனக்கு ரமேஷ்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னதும் அவளை எல்லாருமே பார்த்து, உன்னை மருமகளா கட்டிக்கிட்டு வந்தது மறுபடியும் வீட்டை விட்டு துரத்துறதுக்கு இல்லடிமா. சரி விடு, இன்னையில இருந்து நானே உனக்கு சொல்லித்தரேன், நீ சமைக்க கத்துக்கோ அப்படின்னு சொன்னதும் ரொம்ப சந்தோஷப்பட ஆரம்பிச்சா அனாமிகா. மாமியார் இப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு அவ கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. அனாமிகா சாரதா சொன்னதை கேட்டதுக்கு அப்புறம்தான் பெருமூச்சு விட்டா. அனாமிகா மேல சாரதாவும் ரமேஷும் இவ்ளோ நாளா தனக்கு சமைக்க வராதுன்னு பொய் சொல்லி ரெண்டு பேரையும் ஏமாத்துனத நினைச்சு கவலைப்படாம கோபமும் படாம அனாமிகாவோட அப்பாவித்தனத்தை பார்த்து பரிதாபப்பட்டாங்க. அனாமிகா கவலைப்படுறதையும் டென்ஷன் படுறதையும் விட்டுட்டு மாமியார் கிட்ட கமகமானு எப்படி சமைக்கிறதுன்னு நல்லபடியா கத்துக்கிட்டா. இது இன்னைக்கு ஸ்டோரி. இன்னொரு ஸ்டோரியோட மறுபடியும் உங்களை மீட் பண்றேன். Bye bye.